துறவியின் மோசடி சிறுகதை.
தீர்வே இல்லாதது போல தோன்றும் சிக்கலான பிரச்சனைகளை கூட பீர்பால் எளிதாக தீர்த்து வைத்து விடுவார். பலர் அவரிடம் தங்களுடைய வழக்கை சொல்லி நியாயம் பெற்றுள்ளனர். அப்படித்தான் ஒரு ஏழை விவசாயியை மோசடி செய்த ஒரு போலி துறவியை பீர்பால் தனது சாதுரியத்தினால் சிறைக்கு அனுப்பி வைத்தார். ஆக்ரா நகருக்கு அருகிலிருந்த ஒரு கிராமத்தில் பீதாம்பரன் என்ற பெயரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவனுக்கு மனைவி மக்கள் யாரும் கிடையாது. பீதாம்பரனுக்கு ஊருக்கு அருகில் கொஞ்சம் நிலம் இருந்தது. அதில் பாடுபட்டு உழைத்து கிடைத்த வருமானத்தில் வாழ்ந்து வந்தான். விவசாயத்தில் கிடைத்த வருமானத்தில் தனது செலவு போக மிஞ்சியதை ஒரு தோல் பையில் போட்டு பாதுகாத்து வந்தான். இதுபோல சிறுக சிறுக அறுநூறு தங்க மொஹராக்கள் சேர்த்து விட்டான். ஒரு நாள் அவனுடைய கிராமத்தில் சிலர் காசி யாத்திரை போகப் போவதாக அவனிடம் கூறினர். பீதாம்பரனும் அவர்களுடன் காசி சென்று வர விரும்பினான். அவனுடைய தோட்டத்திற்கு செல்லும் வழியில் புதிதாக ஒரு துறவி வந்து ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தார். தோட்டத்திற்கு செல்லும் போதெல்லாம் அவன் அந்த துறவியை வணங்கிவிட்டு செல்வது வழக்கம். அவரும் அவனை வாழ்த்தி அனுப்புவார். எனவே பீதாம்பரன் தான் சேமித்து வைத்திருந்த தங்க நாணயங்களில் நூறு நாணயங்களை வழிச்செலவுக்கு என்று எடுத்து வைத்துக்கொண்டு மீதி ஐநூறு நாணயங்களை ஒரு பையில் போட்டு எடுத்துக்கொண்டு துறவியிடம் சென்றான். துறவி அவனை இன்முகத்துடன் வரவேற்றார். தான் காசி யாத்திரை செல்லப் போவதாகவும் தான் திரும்பி வரும் வரை தனது பணத்தை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்றும் திரும்பி வந்ததும் அதை வாங்கிக் கொள்வதாகவும் பீதாம்பரன் துறவியிடம் கூறினான். அதை கேட்ட துறவி தான் துறவி என்றும் எனவே ஊரில் உள்ள வேறு யாரிடமாவது அந்த பொறுப்பை ஒப்படைக்குமாறும் கூறினார். உடனே பீதாம்பரன், சுவாமி, மற்றவர்களை நான் நம்ப முடியாது, நீங்கள்தான் எனக்கு உதவ வேண்டும் என்று கூறி பணமுடிப்பை துறவியிடம் கொடுத்தான். மகனே, பணத்தை நான் கையாலும் தொடக்கூடாது. நீயே இங்கு ஓரிடத்தில் புதைத்து வைத்துவிட்டு திரும்பி வந்ததும் தோண்டி எடுத்து செல் என்று துறவி சொன்னார். பீதாம்பரனும் பணமுடிப்பை ஆசிரமத்தின் ஒரு மூலையில் அடையாளமாக புதைத்து வைத்துவிட்டு காசிக்கு சென்றான். ஆறு மாதங்களுக்கு பின்னர் காசி யாத்திரையை முடித்துக்கொண்டு திரும்பிய பீதாம்பரன் துறவியிடம் சென்று பணமுடிப்பை கேட்டான். புதைத்து வைத்த இடத்திலிருந்து நீயே தோண்டி எடுத்து செல் என்று அவர் கூறினார். பீதாம்பரன் தான் அடையாளமாக பணமுடிப்பை புதைத்து வைத்த இடத்தில் தோண்டி பார்த்து அங்கு பணமுடிப்பு இல்லாததைக் கண்டு திடுக்குற்றான். அழுது புலம்பினான். துறவியிடம் சென்று, சுவாமி, நான் புதைத்து வைத்த இடத்தில் பணமுடிப்பை காணவில்லை என்று சொன்னான்.
எனக்கு தெரியாது, நான் பணத்தை கையால் கூட தொடமாட்டேன் என்பது உனக்கே தெரியாதா என்று துறவி கூறினார். அதற்கு மேல் அவரிடம் கேட்டு பயனில்லை என்பதை பீதாம்பரன் புரிந்து கொண்டான். சிறுக சிறுக சேமித்த பணம் போய்விட்டதே, இனிமேல் வாழ்க்கையை நடத்த நான் என்ன செய்வேன் என்று பலவாறு எண்ணி அழுது புலம்பினான். வீட்டை விட்டு வெளியே செல்லவில்லை. அப்போது அவனை தேடி வந்த நண்பன் ஒருவன், எப்போது திரும்பி வந்தாய், யாத்திரை எப்படி இருந்தது என்று விசாரித்தவன் பீதாம்பரன் மிகுந்த சோகத்துடன் இருப்பதைக் கண்டு, ஏன் கவலையோடு இருக்கிறாய் என்று கேட்டான். பீதாம்பரன் தனது நண்பரிடம் நடந்ததை கூறி தான் மோசம் போய்விட்டதாக அழுது புலம்பினான். இனி உயிர் வாழ எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று திகைப்புடன் கேட்டான். உடனே பீதாம்பரனின் நண்பன், பீதாம்பரா, ஏழை எளியவர்களுக்கு தெய்வம்தான் துணை, கவலைப்படாதே என்று அவனை தேற்றினான். நீ அங்கு பணத்தை புதைத்து வைத்ததற்கு சாட்சியும் இல்லை, சான்றும் இல்லை. ஒன்று செய்யலாம், நீ ஆக்ரா சென்று நமது சக்கரவர்த்தியின் மந்திரி பீர்பாலை பார், அவர் ஒருவரால் தான் உனக்கு உதவ முடியும் என்று பீதாம்பரனின் நண்பன் யோசனை தெரிவித்தான். பீதாம்பரம் உடனே தனது நண்பனின் யோசனைப்படி ஆக்ராவுக்கு புறப்பட்டு சென்று பீர்பாலை சந்தித்து தான் ஏமாற்றப்பட்ட விவரத்தை அவரிடம் கூறினான். பீதாம்பரா, உன்னுடைய வழக்கு மிகவும் சிக்கலானதாகத்தான் இருக்கிறது. எதற்கும் முயன்று பார்க்கிறேன். நீ நாளை பிற்பகல் உன்னை ஏமாற்றிய துறவியின் ஆசிரமத்துக்கு வா. அப்போது நான் துறவியிடம் பேசிக் கொண்டிருப்பேன். அந்த சமயத்தில் நீ வந்து துறவியிடம் உனது பணமுடிப்பை பற்றி கேள் என்று கூறி பீர்பால் பீதாம்பரனை அனுப்பி வைத்தார். மறுநாள் பீர்பால் ஒரு பெரிய வணிகரைப் போல மாறுவேடம் அணிந்து கொண்டு குதிரையில் துறவியின் ஆசிரமத்திற்கு சென்று அவரிடம் தான் ஒரு பெரிய வியாபாரி என்றும் வியாபார விஷயமாக காபூலுக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் தன்னிடம் பத்தாயிரம் மொஹராக்கள் உள்ளதாகவும் அதை பாதுகாத்து வைத்திருந்து தான் திரும்பி வந்ததும் கொடுக்க வேண்டும் என்றும் மாறுவேடத்தில் இருந்த பீர்பால் கூறினார். உடனே அந்த துறவி, மகனே, நான் கையாலும் பணத்தை தொடுவதில்லை. நீயே இங்கு ஓரிடத்தில் அடையாளமாக புதைத்து வைத்துவிட்டு பின்னர் திரும்பி வந்ததும் தோண்டி எடுத்து செல் என்று சொன்னார். மாறுவேடத்தில் இருந்த பீர்பாலும் துறவியும் இதுபோல பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த பீதாம்பரம் தான் அங்கு புதைத்து வைத்த பணமுடிப்பு பற்றி துறவியிடம் மீண்டும் கேட்டான். மீண்டும் பீதாம்பரனை கண்டதும் துறவி இன்முகம் மாறாமலேயே, மகனே, நீ இங்கு வைத்துவிட்டு சென்ற பின்னர்தான் எனக்கு ஞாபகம் வந்தது. நீ ஞாபக மறதியாக வேறு இடத்தில் உனது பணமுடிப்பை தேடி பார்த்திருப்பாய் என்று நினைக்கிறேன். அதோ அந்த இடத்தில்தான் நீ உனது பணமுடிப்பை புதைத்து வைத்ததாக எனக்கு ஞாபகம். அங்கு தோண்டிப்பார் என்று அன்பொழுக கூறினார். பீதாம்பரம் துறவி சொன்ன இடத்தில் தோண்டிய போது அங்கு பணமுடிப்பு இருந்தது.
பணமுடிப்பில் அவன் வைத்திருந்த தங்க நாணயங்கள் அப்படியே இருந்தன. உடனே பீதாம்பரம் துறவிக்கு நன்றி கூறிவிட்டு பணமுடிப்புடன் தனது வீட்டுக்கு சென்றான். அப்போது வெளியே இருந்து பரபரப்பாக உள்ளே நுழைந்த ஒருவன் பீர்பாலை வெளியே அழைத்து சென்றான். சற்று நேரத்தில் அங்கு வந்த பீர்பால், சுவாமி, விற்பனைக்காக நூறு பாரசீக குதிரைகள் கேட்டிருந்தேன். அந்த குதிரைகள் வந்து சேர்ந்துள்ளன. நான் உடனே சென்று உரிய பணத்தை கொடுத்து அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். தங்களுடைய நேர்மையையும் நாணயத்தையும் என் கண்முன்னாலேயே நான் பார்த்தேன். எனவே அடுத்த முறை நான் வெளியூர் செல்வதாக இருந்தால் என்னுடைய பணத்தை கண்டிப்பாக தங்களிடம்தான் ஒப்படைத்து செல்வேன் என்று துறவியிடம் கூறினார். அந்த சமயத்தில் ஆசிரமத்தின் உள்ளே நுழைந்த இரண்டு காவலர்கள் துறவியை கைது செய்தனர். பின்னர் அந்த துறவியிடம் விசாரித்த போது அவன் பல்வேறு குற்றங்கள் தொடர்பாக ஏற்கனவே காவலர்களால் தேடப்பட்டு வரும் குற்றவாளி என்பது தெரிய வந்தது. அரசர் பீர்பாலின் அறிவு திறமையை பாராட்டினார். அந்த போலி சாமியாரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்.
துறவியின் மோசடி.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.